சங்கீதம் 59. சவுல் தாவீதை கொல்வதற்காக ஏவலாட்களை அனுப்பின போது அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க அவன் பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்பிட்ட மிக்தாம் என்னும் சங்கீதம். என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும்.
அக்கிரமக்காரருக்கு என்னை தப்புவித்து இரத்தப்பிரியரான மனுஷருக்கு என்னை விலக்கி ரட்சியும்.
இதோ என் பிராணனுக்கு பரிவிருக்கிறார்கள். கர்த்தாவே, என்னிடத்தில் மீறுதலும் பாவமும் இல்லாதிருந்தும் பலவான்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள்.
என்னிடத்தில் அக்கிரமம் இல்லாதிருந்தும் ஓடித் திரிந்து யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறார்கள். எனக்கு துணை செய்ய விழித்து என்னை நோக்கி பாரும்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலின் தேவனே, நீர் சகல ஜாதிகளையும் விசாரிக்க விழித்தெழும்பும். வஞ்சகமாய் துரோகம் செய்கிற ஒருவருக்கும் தயவு செய்யாதேயும்.
அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றித் திரிகிறார்கள்.
இதோ தங்கள் வார்த்தைகளை கக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளில் பட்டயங்கள் இருக்கிறது, கேட்கிறவன் யார் என்கிறார்கள்.
ஆனாலும் கர்த்தாவே, நீர் அவர்களை பார்த்து நகைப்பீர், புறஜாதியர் யாவரையும் இகழ்வீர்.
அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம்.
என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை நான் காணும்படி செய்வார்.
அவர்களை கொன்று போடாதேயும், என் ஜனங்கள் மறந்து போவார்களே. எங்கள் கேடகமாகிய ஆண்டவரே, உமது வல்லமையினால் அவர்களை சிதறடித்து அவர்களை தாழ்த்தி போடும்.
அவர்கள் உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாய் இருக்கிறது. அவர்கள் இட்ட சாபமும் சொல்லிய பொய்யும் ஆகிய இவைகளின் நிமித்தம் தங்கள் பெருமையினால் அகப்படுவார்களாக.
தேவன் பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிறவர் என்று அவர்கள் அறியும் பொருட்டு அவர்களை உம்முடைய உக்கிரகத்திலே நிர்மூலமாக்கும். இனி இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கும்.
அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றித் திரிகிறார்கள்.
அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்துக் கொண்டிருப்பார்கள்.
நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய துதிகளை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர்.
சேர்ந்து வாசிப்போம். என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபை உள்ள தேவனுமாய் இருக்கிறார். ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராகம்மா. உட்காருவோம். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆமென்.
தெரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி, ஞானம் பிறந்திருக்கு நாளும் புரிஞ்சு.
இருக்கு கண்மணி, கண்மணி.
Praise the Lord. Hallelujah. நாம் எல்லாரும் கண்களை மூடி கொஞ்ச நேரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ராஜா. தகப்பனே அப்பா, இந்த வேளைக்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த சங்கீத தியானத்தோடு கர்த்தாவே எங்களோடு பேசுங்க. 58ஆம் சங்கீதத்தோடு கர்த்தாவே கடந்த நாட்களிலே பேச இந்த 6 நாட்களில் எங்களை பலனடைய செய்கிறேன். ஒரு குறைவுமின்றி காத்து கொண்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லா கன மகிமை துதியும் பலியை நீர் எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. 59ஆம் சங்கீதத்துல 15ஆம் வசனத்தையும் 16, 17 3 வசனத்தையும் யாராவது ஒரு வசனத்தை.
அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல்
அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள்.
முறுமுறுத்துக் கொண்டிருப்பார்கள். நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை
நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உமது கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன்.
மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே
எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர்.
நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன்.
என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன்.
தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலம்,
தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபை உள்ள என் தேவனுமாய் இருக்கிறார்.
கிருபையுள்ள என் தேவனுமாய்.
அல்லேலூயா, அல்லேலூயா. 15ஆம் வசனத்தை நாம் கொஞ்சம் நிதானமா வாசிக்கணும். அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள். அல்லேலூயா. வேத வசனத்துல நான் இந்த கண்காடன்ல வந்து வாசித்து பார்த்தேன். கண்காடன்ல வந்து மோகன் சி லாசரஸ் எழுதின அந்த கண்காடன்ல நான் காலையில கொஞ்சம் எடுத்து பார்த்தேன். ஆனா இந்த 16ஆம் வசனத்தை குறித்தும் 15ஆம் வசனத்தை குறித்தும் 16, 17 அந்த வசனத்தை குறித்து அவர் எழுதவே இல்லை. என்னடா இது அப்படின்னு, என்ன ஆண்டவரே நான் திடீர்னு இப்போ நான் என்னப்பா சொல்றது, வேற சொல்லிட்டேன், நான் சங்கீத ஆலோசனை நான் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஏழைகளை குறித்து ஆண்டவர் தெளிவாக திட்டமாக நீ பேசணும் அப்படின்னு. இப்போ ஏழைனா யார் ஆண்டவரே அப்படின்போதும் ஆண்டவர் சொல்றார், தேவன் இல்லாதவர்கள் ஏழை. அல்லேலூயா. கர்த்தர் இல்லாதவர்கள் தான் ஏழை. அப்போ நம்ம நல்லா ஜாக்கிரதையா இருக்கணும். நாம யாரா தேவனுடைய பிள்ளைகள். அல்லேலூயா.
அப்போ நாம ஏழை கிடையாது. ஒருவேளை பணம் இல்லாம இருக்கலாம், நம்ம கிட்ட வசதி வாய்ப்புகள் இல்லாம இருக்கலாம். அதுக்கு ஒருவேளை நாம கூட சில காரண காரியங்களாக நாம அமைந்து விடுகிறோம். அல்லேலூயா. ஆனா கர்த்தர் நம்ம ஒருத்தரையும் அவர் என்ன பண்றாரா, ஏழையா விடுறதே இல்லையா. நாம தான் சில நேரத்துல நம்மளே நாம என்ன பண்றோம், நான் ஏழை, நான் ஒண்ணும் இல்லை, எனக்கு நான் ரொம்ப அப்படின்னு தாழ்த்தி நம்மள என்ன பண்ணிடுறோம். அதுக்கு வேத வசனம்லாம் இருக்குது. அதெல்லாம் இப்போ நம்ம பார்த்து அதெல்லாம் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. சில நேரத்துல நாமளே நாம என்ன பண்றோம், நம்மளாமே வஞ்சித்துக் கொள்கிறோம். அல்லேலூயா. ஆனா தேவன் என்ன சொல்லுகிறார் சொன்னால், நான் இல்லாமல் இருக்கிறவன் எவனோ, நான் இல்லாமல் இருக்கிறவன் எவனோ அவனே ஏழை. அல்லேலூயா. பணக்காரன் நம்ம நினைக்கிற ஆள்லாம் பாத்தீங்கன்னா, இந்த பெரிய பெரிய பணக்காரன்லாம் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு பணக்காரர் இருக்காரு, அம்மா கூட தெரியும், ஐயா அப்பா அம்மாவோட அப்பாவுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒரு சிலருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவர் பெரிய பணக்காரர், கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபாய் 8 லட்ச ரூபா இருக்கு வாடகையே வருது மாசம். வீடு எங்க இருக்குன்னே தெரியல. வசூல் பண்றதுக்கு ஒரு ஆளை வச்சுதான் வசூல் பண்றாரு. அவங்க வேற நிறைய ஏமாத்துறாங்க. நம்ம ஒரு ஊழியக்காரர் சொல்லுவார், லெப்ட்ல திரும்பினா பணம், ரைட்ல திரும்பினா பணம்ன்றார். அந்த மாதிரி அவருக்கு அந்த மாதிரி லெப்ட்ல திரும்பினாலும் பணம், ரைட்ல திரும்பினாலும் பணம். ஆனா அவருக்கு தேவன் இல்லை. அல்லேலூயா. தேவன் இல்லாதனால அரை இட்லி தான் அவருக்கு. நைட்ல எவ்வளவு இட்லி? அரை இட்லி 6 மாத்திரை, காலையில ஒரு இட்லி 3 மாத்திரை, மத்தியானம் தவளை சாப்பாடு கொஞ்சோண்டு சாப்பாடு. என்ன அவருக்கு என்ன என்ன இருக்கு அவருக்கு? அப்போ என்ன அர்த்தம்? பணம் இருக்குது, வசதியெல்லாம் இருக்கு, காரு பங்களா, பெரிய வீடு, பெரியார் நகர்ல தான் இருக்காரு, பெரிய வீடு, பசங்களெல்லாம் படிச்சிருக்காங்க, பசங்க அமெரிக்காவில் இருக்கு, ஒரு பையன் அமெரிக்காவில் இருக்கான், ஒரு பொண்ணு இங்க அண்ணா நகர்ல பெரிய கம்பெனி வச்சு நடத்துறாங்க, எல்லாம் இருக்கு. ஆனா என்ன பண்ண முடியல அவரால்? திருப்தியா நம்மளால அவரால் சாப்பிட முடியல. நம்ம அப்படி கிடையாது, அரை கிலோ ஸ்வீட் வாங்கி வச்சோட ஒன்னா சாப்பிடுவோம். இல்லையா? ஆமா, அவ்வளவு சுகர், நடக்கிறதுக்கே அவரால் முடியாது. ஒரு ஆள் கூட்டு போகணும், ஒரு ஆள் கூட்டு வரணும், இந்த மாதிரி கண்டிஷன். அப்ப நான் யோசித்து பார்த்தேன், கர்த்தரை அவரை திடீர்னு காமிச்சார், பாரு உன் நண்பர் எப்படி இருக்காரு. அப்போ பணம் இருக்கிறதுனால அவன் வந்து பெரிய பணக்காரன் கிடையாது. அல்லேலூயா. அதனாலதான் இங்க வேத வசனம் நமக்கு திட்டம் தெளிவுமா சொல்லுகிறது. அவன் எப்படி இருக்கிறானா? 15ஆம் வசனம், அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள். அல்லேலூயா. அவன் தான் ஏழை. அல்லேலூயா. தேவன் இருந்தா அவனுக்கு ஆகாரம் கிடைக்கும். அல்லேலூயா.
யாருக்கும் சத்தம் வரல. ஏன்னா நம்ம வசனம்லாம் நமக்கு தெரியும். ஒருவேளை அந்த நினைப்புல இருக்கிறீங்களா என்னன்னு தெரியல. பறவைகளை பாருங்கள். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. ஆனாலும் பரமபிதா அவைகளுக்கும் ஆமா பிழை போட்டுகிறார். அந்த வசனம் தான் இதுக்கு டெபினேஷன். அல்லேலூயா. ஆமா, அது பேங்க்ல இருக்க அக்கௌண்ட்ல எதுவும் கிடையாது. அப்பாட்டு காலையில எழுந்தவொடனே என்ன பண்ணுது? ஆமா, கத்திக்கிட்டே இருக்கும். காலையில எங்க வீட்டாண்ட ஒரு குயில் கத்திக்கிட்டே கிடக்குது. நானும் என்ன அப்ப எங்க வீட்டுக்காரம்மாட்ட கேட்டேன், என்ன இது எப்ப பார்த்தாலும் 4, 3:30 மணிக்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு ஆண்டவர் ஆதாரத்துக்காக அது கேட்குது. அதனால ஆண்டவர் வீட்டுல அது பேசுது, நீ உட்காந்து போய் ஜெபம் பண்ணு போ அப்படின்னு. பாருங்க, காலையில கத்த ஆரம்பிச்சு. காக்காவெல்லாம் பாருங்க, நிறைய நல்ல இந்த மரம் இருக்கிற வீட்டுக்குள்ள என்ன பாத்தீங்கன்னா கிளிகள் நைட்டெல்லாம் கத்தாது. கரெக்டா அந்த 3:30 4 மணிக்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிருக்கு. கிச்சு கிச்சு கிச்சுன்னு கத்துங்க. இந்த வில்லேஜில் நாட்டுப்புறத்துலாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமா இருக்கும். அப்போ அவங்களுக்குன்னா பேங்க் அக்கௌண்ட்டும் கிடையாது, எந்த கடனும் கிடையாது, இந்த தண்டெல்லாம் வாங்குறது கிடையாது, மீட்டர் வட்டி வாங்குறது கிடையாது, 3 ரூபா வட்டி, 10 ரூபா வட்டி, 5 ரூபா வட்டி எல்லாம் வாங்குறதே கிடையாது. எதுக்குமே கடன் வாங்குறது கிடையாது. நல்லா பாருங்க, நீங்க கர்த்தரை மாத்திரம் தான் சார்ந்திருக்கும். அல்லேலூயா. நாம நினைக்கிறோம் ஏதாச்சும் ஒண்ணு ஒரு பொருள் வாங்கினா ஒரு பொருள் இலவசம் அப்படின்னா உடனே என்ன பண்றோம், அதை கிரெடிட்ல போய் கடன் கூட வாங்கிடணும். கடன் வாங்கி கூட அது மாதிரி வாங்கிடணும். ஆனா அது அந்த மாதிரி வாங்காது. அதுக்கேற்ற மாதிரி அது தங்களுடைய வாழ்க்கையை அது அவ்வளவு நேர்த்தியா அதை அமைத்துக் கொள்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய சாப்பாடு இருந்தா கூட அதோட வயிறு எவ்வளவு ரொம்பமோ அவ்வளவுதான் எடுக்கும். அதுக்கப்புறம் ஓடிடும். நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் திரும்பி வராது. அதான் லிமிட்டு. ஆனா நம்ம மனுஷால மாத்திரம்தான் எவ்வளவு போட்டாலும் பத்தாதுங்க. இப்ப தர்மம் கேட்கறவங்கள பாருங்க, ஒரு பொட்டல இருக்குமா சாப்பாடு, ஆனா இன்னொரு பொட்டலமும் கேட்டு வாங்கி வச்சுவான். அவனுக்கு பயம், நைட்டு கிடைக்கலன்னா எப்படி, மத்தியானத்துக்கு கிடைக்கலன்னா எப்படி அப்படி வாங்கி வச்சுவான். ஆனா அவனால சாப்பிட முடியாது, திரும்ப திரும்ப எடுக்கும்போது அதை கொட்டிடும். அவனுக்கு தெரியல இது கர்த்தர் கணக்கு கேட்பாரு. அப்போ இங்க நம்ம பாக்குறோம் 15ஆம் வசனத்துல அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து என்ன பண்ண திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள். யாரா? மனுஷர்கள். நாம தான் அந்த மாதிரி பண்றோமா? அப்போ பறவைகள், விலங்குகள் இதெல்லாம் வந்து எதுவுமே தேடி வைக்கிறது இல்ல, சேர்த்து வைக்கிறது இல்லை. ஆனா தாவீது அழகா சொல்றாரு பாருங்க, நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையில உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமோ உயர்ந்த அடைக்கலமானீர். அல்லேலூயா.
நெருக்கம் பாருங்க, நெருக்கம் வந்துருச்சுன்னா அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. நெருக்கம்னா அந்த மாதிரி நெருக்கம் வரும், நம்மளால பயந்துருவோம். நானு சாட்சியா சொல்றேனே, எங்க அம்மாவுடைய படுக்கை நிமித்தமா ரொம்ப நொந்துட்டேன். நம்ம ஜனங்களும் வர்றவங்க எல்லாமே கொஞ்சம் வந்து நம்மளை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, இந்த அம்மாவுக்கு எப்படின்னா எப்படிப்பா, என்னப்பா ரொம்ப கரெக்டா போயிடுவாங்களே. எங்க தம்பி சம்சாரம் முந்தா நாள் வெள்ளிக்கிழமை புதன்கிழமை நைட்டு 11:30 மணிக்கு வராங்க. அவங்க டியூட்டி அந்த மாதிரி ஹைகோர்ட்ல நிறைய வேலை இருந்ததால வர முடியல மாமா, நான் இப்பதான் வந்தேன்னு சொன்னாங்க. 11:30 மணிக்கு வந்துட்டு 1 மணி வரையும் என்கிட்ட பேசினாங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது எனக்கு அப்படியே அத்தை ரொம்ப படுக்கையில இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்ணு தெரியாத நாட்கள்லும் சரி, அவங்களுக்கு வர காசுல கரெக்டா தசமபாகத்தை எடுத்து சபை பாஸ்டர் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, என்னை வர வச்சு அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஊண்டிங் ஆகி போச்சு. அப்படியா? அவங்க சொன்ன சாட்சி ரொம்ப நேரம் பேசினாங்க. அவங்களால முடியலன்னா கூட சபைக்கே போக மாட்டாங்க. ஆனா இந்த காணிக்கை எடுத்து போய் கர்த்தர்கிட்ட கொடுத்துருமா, பாஸ்டர்கிட்ட கொடுத்துருமா அப்படின்னு. அதனால அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பலவீனம் ஆயிட்டாங்க, படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. நாங்க தான் அவங்களை சரியா பார்க்க முடியல. நாங்க என்ன என்னுடைய தம்பிங்களா தம்பி சம்சாரம் யாரும் பார்க்க முடியல. கூட இருந்து அவங்கள பார்க்க முடியாதனால புண்ணு வந்து தூக்கி உட்கார வைக்கணும். பொண்ணு வந்துட்டா நல்லா ஃபேனை போட்டு கொஞ்சம் ஆற வைக்கிறோம், திருப்பி திருப்பி போடணும். அதுக்கு ஆட்கள் இல்லாததுனால அந்த மாதிரி ஆகி போகுது கடைசியில. எதுக்கு சொல்றேன்னா, ஆனா அவங்களுக்கு கடைசி வரையிலும் ஆகாரம் குறையவே கிடையாது. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அம்மாட்ட கூட ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். அம்மாவும் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க, இன்னும் ஒரு சில நாட்கள் தான்ப்பா அப்படின்னு. ஆனா என் கையில காசு இல்லை. நான் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமா அப்படி என்னுடைய பென்ஷன் பணத்துல அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தேன். 16,000 ரூபாய் பேங்க்ல இருந்தது, அவ்வளவுதான். மீதி எவ்வளவு செலவாகும்னு தெரியாத ஆண்டவரே, நான் எப்படி பண்ண போறாரு? என் தம்பி வேற என்னன்னா பண்றது, நான் இடத்த வித்துடலாம்னு சொன்னா நீ தான் கொஞ்சம் கேட்க மாட்டேன், விற்க மாட்டேன்ட்டிய, நான் என் இடத்த வித்துட்டு பரவாயில்ல அப்படின்னா. இல்லடா இடத்த வித்துறது பிரச்சனை இல்லை, அது நிறைய 3 பேர் இடத்த சேர்த்து வைக்கிறோம், கொஞ்சம் ரேட்டும் கம்மியா கேட்கறாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். எதுக்கு சொன்னா நெருக்கம். அப்போ ஆண்டவரே நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லி சின்ன ஜெபம் பண்ண. ஆண்டவரே என்கிட்ட இருக்கிறது 16,000 ரூபாய். சங்கத்துல, எங்க சங்கத்துல வந்து இறந்தவங்களுக்கு 12,000 ரூபாய் கொடுப்பாங்க. இவ்வளவுதான் ஆண்டவரே, மீதி செலவு நீர் தான் சந்திக்கணும் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டேன். என் தம்பி வேற என்ன அடிக்கடி ஃபோன் பண்ண, எப்படிக்கிறாங்க எப்படிக்கிறாங்க, பணத்துக்கு தான் பண்ண போறேன். கர்த்தர் சந்திப்பார். அல்லேலூயா.
அவன் இந்து அவன் என்ன இதேதான் சொல்லி நிக்கிற, எப்படி கிடைக்கும் அந்த நேரத்துல என்ன பண்றது? நீ டென்ஷன் ஆகாத, உனக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் எனக்கும் ஹார்ட் ப்ராப்ளம், நீ டென்ஷன் ஆகாத, கர்த்தர் நிச்சயமா சந்திப்பார்.
அகில இந்திய கட்டிட தொழிலாளர் சங்கத்தின் மத்திய கட்டளையின் சார்பாக எண்ணாவூர் கேட் அருகில்
ஐயோ நாளைக்கு அமாவாசை, என்ன பண்றது? டேய் எத்தனையோ அமாவாசை சொன்னேன், இந்த அமாவாசையும் அம்மா கடந்து போவாங்க அப்படின்னு.
வருகை தந்துள்ளார்கள். இதனை எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் எங்களுடைய தொழிலாளர்களின் உயிர் நாடியாக இருக்கும் மு.
இல்ல இல்ல, இது ஒரு பெரிய தீவிரமான அமாவாசை, இது இப்படி ஆக்கம் அப்படி ஆக்கன்னு சொன்னா அதெல்லாம் இல்ல, கர்த்தர் சந்திப்பார், பண தேவைகளை சந்திப்பார் அப்படின்னு. கர்த்தர் பாருங்க, அது மாதிரி என் மடியில தான் அம்மாவோட உயிர் போச்சு.
பன்னீர்செல்வம் அவர்களே மற்றும் இளைஞர்கள் அணி கோபிநாத் அவர்களே மற்றும் பொருளாளர் பரமானந்தம் அவர்களே மற்றும் நிர்மலா மற்றும் இந்த டிஸ்ட்ரிக்ட்
என் கையில இருந்த 16,000 ரூபாய் நான் அதுக்கு முன்னாடியே டிரா பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு உட்கா 2 நாள் எங்க அம்மா இறக்கிறதுக்கு முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடியே ஆண்டவர்கிட்ட கேட்டேன்.
தலைமையேற்று நடத்தும்
ஆனா தைரியமா இருக்கும், தேவன் எப்படி எனக்கு சந்திப்பாருன்னு.
கே தாத்தா, முன்னிலையில் இருக்கும் பஷீர் தாத்தா மற்றும் வரவேற்புரை உள்ள ஜீவா, தீனா மற்றும் சங்கத்தின் உறுப்பினர் அனைவரையும் இந்த விழாவில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் தம்பிக்கு திடீர்னு ஒரு கான்ட்ராக்ட் கிடைச்சி, திடீர்னு ஒன்று அவன் நாள் வேலை இல்லாதவனுக்கு திடீர்னு கான்ட்ராக்ட் கிடைச்சது. 30,000 ரூபாய் அட்வான்ஸே கொடுத்தாரு அந்த ஓனர். அல்லேலூயா. அந்த 30,000 ரூபாய் அவனே எடுத்து என் கையில கொடுத்தான். அல்லேலூயா. கர்த்தர் மீதம் எடுக்க வைக்கிறார்.
இப்போது சிறப்பாக நடைபெற உள்ளது.
செலவுகள் 30,000 ஆயிடுச்சு, என்கிட்ட 16,000, இந்த சங்கத்துல கொடுத்து 12,000, பாருங்க அதிகமாவே ஆகி போச்சு. அல்லேலூயா.
அவர்கள் கொடியேற்றுவார்கள்.
அப்போ நாம அதுக்கு நன்றி சொல்லுறவர்களாக இருக்கணும். அதுல காரியங்கள் எல்லாம் ஆறுதல் சோத்திர கூட்டமோ நடத்தணும். அம்மா மாத்திரம் தான் வந்தாங்க, வேற யாரும் வரல. அது ஒரு வருத்தம் தான் எனக்கு. உங்க சபையாரெல்லாம் யார் என்னன்னு கேட்டாங்க வந்தவங்க.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, அகில இந்திய கட்டிட தொழிலாளர் ஒற்றுமை,
ஊழியக்காரங்க ஒரு 5 பேர் வந்திருந்தாங்க. நல்ல நல்ல ஒரு நல்ல பாட்டு, நல்ல ஆராதனை, நல்ல ஒர்ஷிப் எல்லாம் பண்ணி நல்ல செய்தியும் கொடுத்து நல்லா தேவன் நேர்த்தியாய் நடத்தின மீதம் எடுக்க வைத்திருக்கிறார்.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை,
அல்லேலூயா. அப்போ அதனால தாவீது இங்க சொல்றான் 16ஆம் வசனம், நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையில உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமோ உயர்ந்த அடைக்கலமானீர். அவர்தான் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அடுத்து 17ஆம் வசனம் சொல்றாரு பாருங்க, என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். அவருடைய கிருபை தான் நம்மளை தாங்குகிறது. அல்லேலூயா. எல்லாம் நம்முடைய போக்கிலும் வரத்திலும் எல்லாம் பாடல், நம்ம பாட்டு பாடல என் போக்கிலும் வரத்திலும் சொல்லி பாடுறோம் இல்லையா? அவருடைய கிருபை தான்.
அகில இந்திய கட்டிட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள்
அவருடைய கிருபை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை நம்மளுக்கு பிரச்சனைகள் போராட்டம் எல்லாம் வரலாம், ஆனா அதுல ஜெயம் எடுப்பது நம்முடைய சிந்தையோ நம்முடைய மாம்ச பலமோ கிடையாது, தேவனுடைய கிருபை தான். அந்த கிருபை தான் நம்மளை வழி நடத்தும்.
அகில இந்திய கட்டிட தொழிலாளர்
அப்போ தாவீது என்ன பண்றான்?
மேதின நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தேவனை ஆராதிக்கிறான், தேவனை துதிக்கிறான். எதுவா இருந்தாலும் என்ன பண்றான்? நீர்தான் என் உயர்ந்த அடைக்கலம். அப்ப உயர்ந்த அடைக்கலமானவர் நம்ம கொடுக்காமல் இருப்பாரா? அல்லேலூயா. ஆமா, மாம்சத்தை ரத்தத்தையும் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்தவர் நம்மளுடைய பிரச்சனைகளை சந்திக்க மாட்டாரா? நிச்சயமாய் சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார்.
அகில இந்திய கட்டிட தொழிலாளர்
அதனாலதான் அவன் தாவீது சொல்றான், என் பலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், என் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபை உள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். அல்லேலூயா.
இந்த விசுவாசத்துல தான் நாம ஓடணும். எல்லாம் இக்கட்டு, எப்பேற்பட்ட இக்கட்டு வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட உபத்திரவத்துல நாம கடந்து போகிறவர்களா இருந்தாலும் சரி, வெற்றி நமக்கு தான், ஜெயத்தை நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கண்களை மூடுவோம், தைரியமா இருப்போம். எதற்கு நாம பயப்படவே கூடாதான். கர்த்தர் நம்ம கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, ஒரு நாளும் நம்ம விட்டு அவர் விலகாத தேவன். அவர் கிருபைதான் நம்மளை நடத்துகிறது. நல்ல ஆண்டவரே, இந்த 59ஆம் ஆண்டவரே சங்கீதத்தில் எங்களோடு பேசினீர், அதற்காக உமக்கு நன்றி. இந்த வாரம் முழுவதும் கர்த்தாவே கண்மணி போல எங்களை நடத்துங்கப்பா, கண்மணி போல எங்களை நடத்துங்கப்பா. தேவையெல்லாம் சந்திப்பீர். அடுத்த வாரம் நாங்கள் கர்த்தாவே உமக்கு சாட்சிகளா இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ராஜா, கிருபையுள்ள தெய்வம் எங்களோடு கூட இருங்கப்பா. உம்முடைய வார்த்தை வசனம் எங்களோடு கூட இருக்கின்ற ராஜா, கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென்.
சிறப்பான முறையில் தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அல்லேலூயா.
அந்த வேளை.